கீழே கொடுத்துருக்கிற தகவலை பாக்ஸ் அண்ட் விஸ்கஸ் பிளாட்ல குறிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதை குறிக்கும்போது நடுநிலையை தவிர்த்துடணும்னு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு சில எண்கள் இருக்கு. இப்போது இந்த எண்களை வரிசைப்படுத்த முன்ன பின்ன இப்படி நகர்த்திக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதோட வரிசை சரிபார்க்கப்படலை அப்படின்னு இருக்கு. ஏன்னா இது ஒரு பயிற்சிக்கான கேள்வி, உங்களுக்கு நல்லா பழக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை செஞ்சு காமிக்கிறேன். சரி, இப்போது மேலே இருக்கிற எண்களை சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வரிசைப்படுத்தலாம். இருக்கிறதுலே சின்ன நம்பர் எது? இருக்கிறதுலே சின்ன நம்பர் 1. அப்போது 1 நகர்த்தி முன்னாடி கொண்டு வந்து வைக்கலாம். 1 முன்னாடி வைக்கலாம். அடுத்தது 2, அப்புறம் 2, அடுத்தது ஒரு 2, அதுக்கடுத்து 3 இங்கே இருக்குது, அதுக்கப்புறமா ஒரு 3 இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு 4 இருக்குது, அப்புறம் 5 இருக்குது, அடுத்து இங்கே ஒரு 5, அதுக்கப்புறம் 6, அடுத்தது 7, அப்புறம் 10 கடைசியாக வைக்கலாம். சரி, இப்போ கீழே நம்மளோட விஸ்கர்ஸை குறிக்கலாம். விஸ்கர்ஸ் அப்படிங்கிறது முதல் மற்றும் கடைசி புள்ளி. முதல் புள்ளி சின்ன நம்பரை குறிக்குது. இப்போ இங்கே இருக்கிறதுலே சின்ன நம்பர் 1. இப்போ முதல் புள்ளியை நகர்த்தி 1ல் வைக்கலாம். பெரிய நம்பர் 10, அப்போ கடைசி புள்ளியை நகர்த்தி 10ல் வைக்கலாம். சரி, இப்போ நம்மளோட நடுநிலையை கண்டுபிடிக்கலாம். மீடியன் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கிற மொத்த எண்களில் நடுவில் இருக்கிற எண் தான் மீடியன். மொத்தம் எத்தனை எண் இருக்கு? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 எண்கள் இருக்கு. 14ஓட நடு எண் எது? 14 அப்படிங்கிறது இரட்டைப்படை எண். அப்போ இதோட நடுவில் 2 எண் இருக்கணும். இந்த 4 மற்றும் 5 தான் இதோட நடுநிலையாக இருக்கும். இப்போ நம்ம 4 நடுநிலை அப்படின்னு சொன்னோம்னா 4ஓட வலது பக்கம் 1, 2, 3, 4, 5, 6, 7 எண்கள் இருக்கு. 4ஓட இடது பக்கம் 1, 2, 3, 4, 5, 6 எண்கள் இருக்கு. இப்போ 4 நடுநிலையாக இருக்காது. 4க்கும் 5க்கும் நடுவில் இருக்கிறது தான் நம்மளோட நடுநிலை. அதாவது இது இரட்டைப்படை எண் அப்படிங்கிறதுனால 4 5 ரெண்டுமே நடு எண். இது ரெண்டுத்துக்கும் சென்டர், இது ரெண்டுத்துக்கும் நடுப்பகுதியில் இருக்கிறது தான் நம்மளோட மீடியன். 4க்கும் 5க்கும் நடுவில் என்ன இருக்கு? 4.5. அப்போ 4.5 தான் நம்மளோட நடுநிலை எண். இப்போ இதை நகர்த்தி 4.5ல் வச்சிடலாம். சரி, இப்போ இடது பக்க பெட்டியை நிரப்பணும். அதாவது மேலே என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதை கணக்கு பண்ணும்போது நம்மளோட நடுநிலையை தவிர்த்துணுன்னு கொடுத்துருக்காங்க. 4.5 தான் நம்மளோட நடுநிலை. 4.5 வரிசையிலே இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம அதை பற்றி கவலைப்பட வேணாம். இப்போ 4.5க்கு இடது பக்கம் இருக்கிறதுல நடு எண் எது? 4.5க்கு இடது பக்கம் 7 எண்கள் இருக்கு. 7ஓட நடு எண் அப்படிங்கிறது 4. அப்போ இதுல நாலாவது எண் எது? நாலாவது எண் 2. இந்த 2 தான் இதோட நடு எண். ஏன்னா 2க்கு இடது பக்கம் 3 இருக்கு. இதை நகர்த்தி 2ல கொண்டு வந்து வச்சிடலாம்.
சரி, இப்போது வலது பக்க கோட்டை குறிக்கணும். அதாவது 4.5க்கு வலது பக்கம் 4.5 இங்கே இருக்கு. 4.5க்கு வலது பக்கம், வலது பக்கம் அப்படின்னா இது 4.5க்கு வலது பக்கம் 7 எண்கள் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 7 எண்கள் இருக்கு. அப்போ இந்த 7ஓட நடுநிலை எண் அப்படிங்கிறது இந்த 7. இந்த 7க்கு இடது பக்கம் 3 எண்கள் இருக்கு, வலது பக்கமும் 3 இருக்கு. அப்போ 7 தான் நடுநிலை எண். அப்போ வலது பக்க கோட்டை 7ல் வச்சிடலாம். ஆக நம்மளோட இடது பக்க கோடு, நம்மளோட நடுநிலை, வலது பக்க கோடு எல்லாத்தையும் குறிச்சாச்சு. ஆக நம்ம கொடுக்கப்பட்ட தகவலை வச்சு பாக்ஸ் அண்ட் விஸ்கஸ் பிளாட்டை அழகாக நம்ம குறிச்சிட்டோம்.